ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்துங்க. நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நம்ம ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். நமது தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோவை நீங்கள் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க நண்பர்களே. நிறைய பேர் வந்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதே இல்லை. தயவுசெய்து பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்திருக்கீங்களா எல்லாருமே ஒரு செக் பண்ணிக்கங்க நண்பர்களே. அதன் மூலமாக தினசரி சுட சுட உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் மூலமாக தகவல் வந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின வெள்ளிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் 28ஆம் தேதி ஜூலை மாதம் 2023ஆம் வருடங்க வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபகிருது வருடம் ஆடி மாதம் 12ஆம் நாள். இன்னைக்கு நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இன்றைய தினம் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகுவுடன் குரு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. மேலும் இன்றைய தினம் மிகச்சிறப்பான வகையில் 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறாருங்க. மேலும் 3ஆம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியனும், 4ஆம் இடத்துல செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரக சேர்க்கையும் ஏற்பட்டுள்ளது நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது ரிஷபராசி அன்பர்களுக்கு தொழில் வளர்ச்சி அபரிமிதமாக கிடைக்கக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைதி நண்பர்களே. இந்த தினம் பொறுத்த வரைக்கும் நீங்க ரொம்ப ரொம்ப உற்சாகமாக இருப்பீங்க. நாள் முழுக்க சுறுசுறுப்பை நீங்கள் காணக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இதுவரைக்கும் உங்களுக்கு தொல்லை கொடுத்து கொண்டிருந்த எதிரிகளின் சூழ்ச்சிகள் இன்றைய தினம் விலகக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் நண்பர்களே. எதிரிகள் விலகக்கூடிய ஒரு நாளாக, ஒரு மகிழ்ச்சியான நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு காரியங்கள் பெரும்பாலான வெற்றிகளை பெறுங்கிறதுனால நிறைய விஷயங்களை இன்னைக்கு ட்ரை பண்ணி பாருங்க. எல்லா வகையிலும் உங்களுக்கு நல்ல நன்மைகள் காத்திருக்கு நண்பர்களே. இந்த தினம் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருடைய ஆதரவையும் நீங்கள் கண்டிப்பாக பெறுவீங்க. அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். கல்வியில மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் இருக்கு. கல்வி சம்பந்தமாக என்ன வேணா இப்ப நீங்க முயற்சி பண்ணலாங்க. இப்ப நல்ல நேரம் மாணவர்களுக்கு அமைந்துள்ளது. எனவே கல்வி சம்பந்தமான புதிய முயற்சிகள், உயர்கல்விக்கான நல்ல வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய நல்ல சூழ்நிலை எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு சாதகமாக இருக்கு. இதை பயன்படுத்திக்கங்க நண்பர்களே. இந்த தினம் நீங்கள் கண்டிப்பாக பழைய பாக்கிகள் வசூலாகிறதுல கொஞ்சம் ஈடுபடலாம். பழைய பாக்கிகள் வசூல் செய்யறதுல நீங்க மேற்கொள்ளக்கூடிய முயற்சிகள் காரணமாக உங்களுக்கு பண வரவுகள் இருக்கும். கொஞ்சம் லேட் ஆகலாங்க, ஆனா நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக நீங்கள் கொடுத்து வைத்த பழைய பாக்கிகள் வசூல் செய்ய முடியும். பயணங்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் நிறைந்த நாள் இன்றைய தினம். எனவே பயணங்களை நீங்கள் எக்காரணம் கொண்டும் தவிர்க்க வேண்டாம். உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன அப்படின்றத நீங்க புரிந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுது நண்பர்களே. இன்றைய தினம் வியாபாரத்துல நல்ல தன லாபங்கள் உண்டு.
எனவே வியாபாரிகள் முகத்துல அதிகமான சந்தோஷம் இன்றைக்கு நிறைந்த நாள்னு சொல்லலாம். சகோதரர்கள் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு பரிபூர்ணமான ஒத்துழைப்பு தருவாங்க. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் சில நுட்பமான விஷயங்களை இது வரைக்கும் நீங்க கத்துக்காம இருந்திருப்பீங்க வியாபாரத்துல. அந்த மாதிரியான விட்டு போன சில நுட்பமான விஷயங்களை நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதன் மூலமாக உங்க வியாபாரத்தை மேம்படுத்துறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். இதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்க. சில டெக்னிக்கலான விஷயங்களை வியாபாரத்துல இன்னைக்கு கத்துக்க முடியும். அலுவலக பணிகளில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இன்னைக்கு உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கும். எனவே அலுவலக பணிகளில் மகிழ்ச்சி இன்றைய தினம் உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கு நண்பர்களே. இன்னைக்கு நீங்க ட்ரை பண்ணீங்க அப்படின்னா உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்குங்க. அந்த மாதிரியான நல்ல ஏற்பாடுகள் இன்றைய தினம் செய்வதற்கு உகந்த நாள். திருமண தேதி அல்லது சுபகாரிய தேதி ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய நல்ல நாளுங்க இன்றைய தினம். இன்றைய தினம் அதுக்காக நீங்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே. சிறந்த பேச்சுவார்த்தைகள் உங்களுக்கு கை கொடுக்கும். சுபகாரிய பேச்சுவார்த்தைகளை நடத்துவதற்கு உகந்த நாள் இன்றைய தினம் நண்பர்களே. புதிய வாடிக்கையாளர்கள் இன்னைக்கு வியாபாரத்தில் கிடைக்கிறதுனால அதன் மூலமாக ஆனந்தம் பெருகும். வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் அதன் மூலமாக உண்டாகக்கூடிய நல்ல யோகம் இருக்கு நண்பர்களே. டிராவலை தவிர்க்க வேண்டாங்க. பயணங்கள் மூலமாக அதிகமான நன்மைகள் உண்டு. இன்றைய தினம் உடல் ஆரோக்கியத்திற்காக தியானம், யோகா போன்றவற்றை நீங்க செய்யறதுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தரும். இன்றைய தினம் நீங்க வந்து சின்ன சின்ன இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க நாளோட ஆரம்பத்துல செய்ய வேண்டாம். அதனால நிதி இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும் அப்படின்னா மதியத்திற்கு பிறகு நீங்கள் மேற்கொள்ளலாம். மேலும் இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க வந்து தகுந்த ஆலோசனைகளை பெற்று முதலீடு செய்யறது தான் நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் சின்ன சின்ன நிதி இழப்பு காரணமாக நீங்க கவலைப்பட தேவையில்லைங்க. உங்களுக்கு பெரிய பாதிப்புகள் எதுவும் கிடையாது. குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு இன்றைய தினம் நீங்கள் வந்து குழந்தை மாதிரி அப்பாவித்தனமாக நடந்துக்கிறது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக அமையும் நண்பர்களே. நல்ல ஒரு வாய்ப்புகளை உங்களுக்கு பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான வாய்ப்புகளை உருவாக்கி தரும். எனவே இன்னைக்கு குழந்தை போல நடந்துக்கங்க. இன்றைய உங்க குடும்ப பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு நீங்கள் அப்பாவித்தனமான நடத்தையை நீங்கள் பின்பற்றலாம். காதல் வாழ்க்கை இன்னைக்கு எப்படி அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு உங்களுடைய மனம் கவர்ந்த காதலர் மீது நீங்கள் கொஞ்சம் சரியான கவனம் செலுத்தணுங்க. உங்க மனம் கவர்ந்த காதலரை வந்து நீங்க கவனிக்காம விடக்கூடிய, அலட்சியம் செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதனால அவர் கொஞ்சம் வருத்தப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. எனவே காதல் வாழ்க்கை இனிமையாக்க அவருடன் நேரம் அதிகமாக செலவு பண்றது மட்டும் இல்லாம அவரோட நீங்க வந்து சரியான கவனத்தை மேற்கொள்ளணுங்க. அவருக்கு ஸ்பெஷலான அட்டென்ஷன் இன்னைக்கு கொடுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. அதன் மூலமாக காதல் வாழ்க்கை இனிமையாக அமையும். மாணவர்களுக்கு நல்ல நல்ல வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகும். கல்வி சம்பந்தமாக எந்த விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுங்கள். சொற்பொழிவுகள், செமினார்கள் போன்றவற்றில் நீங்கள் கலந்துக்கலாம். அதன் மூலமாக உங்களுக்கு மனசுல புதிய ஐடியாக்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு நண்பர்களே. இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டென்ஷனா இருக்குங்க. ஏன்னா நீங்க உங்க அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய உறவினர்கள், நண்பர்கள் ஏன்னா அனைவரோடும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த தினம் கொஞ்சம் டென்ஷனாக இருக்கலாம். ஆனால் சரியாகிவிடும் நண்பர்களே. தவறான கருத்து பரிமாற்றம் மட்டும் நீங்க செய்யக்கூடாது. எந்த ஒரு வேலையை செய்யறதுக்கு முன்னாடி அதுல இருக்கக்கூடிய டவுட் எல்லாத்தையுமே நீங்க கிளியர் பண்ணிட்டு தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். ஸோ எடுத்தோம் வேலையை முடிச்சோம்னு செஞ்சீங்க அப்படின்னா நீங்க செஞ்ச வேலை வேறையா இருக்கும், உங்ககிட்ட சொல்லப்பட்ட வேலைகள் வந்து வேறையா இருக்கும். ஸோ அந்த கருத்து பரிமாற்றங்கள் தவறாக புரிதல் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறதுனால அதை தவிர்த்து விடுங்கள். இந்த தினம் அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்க நண்பர்களே.
ஒன்றாக அமர்ந்து உங்களது குடும்ப பிரச்சனைகளை தீர்க்க முடியுங்க. உங்க வாழ்க்கை துணை கூட அபரிமிதமான மகிழ்ச்சி உங்களுக்கு அதன் மூலமாக ஏற்படும். ஸோ உங்க வாழ்க்கை துணை கூட அதிகமாக நேரத்தை ஸ்பெண்ட் பண்ணி அவர் கூட பேசுங்க. இன்னைக்கு சிறப்பான ஒரு நாளாக குடும்ப வாழ்க்கை உங்களுக்கு அமையும். அற்புதமான ஒரு நாளுங்க. சுறுசுறுப்பான உற்சாகமான ஒரு நாள். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் வந்து பிளாக் அண்ட் ப்ளூ ரெண்டு கலருமே இன்னைக்கு யூஸ் பண்ணலாங்க. ரெண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு வந்து லக்ஸிஸ்ட் கலராக அமையும். மேலும் நம்பர் 6 ஆறாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது ரிஷபராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் கிருத்திகை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் உங்களுடைய பலம் என்ன பலவீனம் என்னன்னு நீங்க புரிந்து செயல்படக்கூடிய ஒரு அற்புதமான தினமா அமையுது நண்பர்களே. இன்னைக்கு உங்களுக்கு நல்ல ஒரு புரிதல் உங்கள் மீது ஏற்படக்கூடிய நல்ல வாய்ப்புகள் இருக்கு. இன்றைய தினம் உங்கள் உடன் பிறந்தவர்கள் ஆதரவு பெருகும். சகோதரர் வழியில உங்களுக்கு தேவையான உதவிகள் மற்றும் ஆதரவுகள் பெருகக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள்ங்க. இதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் ரோஹிணி நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வியாபாரத்துல சில நுணுக்கங்களை நீங்கள் தெரிந்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழில்நுட்பங்களை நீங்கள் கற்றுக்கொண்டு வியாபாரத்தை இன்னும் சிறப்பாக மேம்படுத்த முடியும். உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு அலுவலக பணிகள் கிடைக்கும். எனவே அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் ஆதரவு பெருகக்கூடிய ஒரு நாள்னு சொல்லலாம். இன்றைய தினம் உங்களுக்கு மகிழ்ச்சிகள் வெவ்வேறு வகையில் கிடைக்கும். தேவையான உதவிகள் தேவையான தருணத்தில் கிடைக்கும். நுட்பங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். மிருகசீரிசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல தனலாபம் நிறைந்த நாளுங்க. உங்களுக்கு பயணங்களை மேற்கொள்வதன் மூலமாக நல்ல நன்மைகள் உண்டு. எனவே பயணங்களை தவிர்க்க வேண்டாம். இன்றைய தினம் வெற்றிகரமாக பேச்சுவார்த்தைகளை நீங்கள் செய்து முடிக்க முடியும். புதிய வாடிக்கையாளர்கள் அறிமுகம் கிடைக்கும். எனவே இன்றைய தினம் உங்களுக்கு சுபகாரிய முயற்சிகளை தயங்காமல் மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு அதில் அதிகமான வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க இன்றைய தினம். லாபகரமான ஒரு நாள். பயணங்களை மிஸ் பண்ணாதீங்க. இன்னைக்கு பயணங்களை மேற்கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாள்.
நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.